நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் இந்திய அரசியலமைப்பு என்ற தலைப்பின் கீழ் வினாவிடை வரிசையில் பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். வாங்க இந்திய அரசியலமைப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை பன்னெண்டு அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பகுதி எது? விடை மூன்றாவது பகுதி. இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? விடை டாக்டர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது எந்த ஆண்டு? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக செயல்பட்டவர் யார்? விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத். உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? அமெரிக்க அரசியலமைப்பு என்பது விடையாகும். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் எது? விடை டெல்லி. இந்திய அரசியலமைப்பில் உள்ள பொதுப்பட்டியல் என்னும் கருத்து படிவம் எந்த நாட்டு அரசியலமைப்பில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது? விடை ஆஸ்திரேலியா. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டு கருத்தம்சம்? விடை இங்கிலாந்து. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எது? விடை முகப்புரை. புதிய மாநிலங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? விடை பாராளுமன்றம். முகப்புரை எந்த திருத்தத்தின் போது திருத்தப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது திருத்தமாகும். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது எந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சரத்து எது? விடை சரத்து பதினேழு. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யார் வசம் உள்ளது? விடை பாராளுமன்றம்.
தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்டது எந்த ஆண்டு? விடை நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் யார்? விடை சபாநாயகர். இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை நிதி நெருக்கடி நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? விடை ஒரு முறை கூட இல்லை. இந்திய அரசியலமைப்பில் உள்ள குடியுரிமை முறை எது? விடை ஒற்றை குடியுரிமை. உலக பாராளுமன்றங்களின் தாய் எனப்படும் பாராளுமன்றம் எது? விடை இங்கிலாந்து பாராளுமன்றம். எழுதப்படாத அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? இங்கிலாந்து. கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பது பற்றி குறிப்பிடும் சரத்து எது? விடை சரத்து நாற்பது. இன்றைக்கெல்லாம் கிராம பஞ்சாயத்து எலெக்ஷன் நடப்பதற்கு முக்கியமான காரணம் சரத்து நாற்பது தான். வேலை வாய்ப்பில் அனைவருக்கும் சமத்துவம் என்று குறிப்பிடும் சரத்து எது? விடை சரத்து பதினாறு. இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டத்தின் மறுவடிவமாக திகழ்கிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். நண்பர்களே, நாம் இன்று இந்திய அரசியலமைப்பு பகுதி ஒன்று வினாவிடை வரிசையில் பார்த்தோம். மேலும் பல்வேறு பகுதிகளாக தொடர்ச்சியாக வினாவிடை வரிசையில் வழங்குவதற்கு உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவுடன் நாளை உங்களை சந்திக்கிறோம். நன்றி.